பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பைப் இருக்குது, அது வழியாக வந்து எல்லாமே ஒரு தொட்டியில் போய் கலெக்ட் ஆயிரும்.
ம். சரிங்க. ஓ, இந்த பைப் வழி கீழே இருக்கிற சரி
கீழே இருக்கிற பைப் வழியாக யூரின்னு சாணம் எல்லாமே கலெக்ட் ஆயிரும். நம்ம வேணால் சாணம் எடுத்து போகிறதுனால எடுத்து போட்டுக்கலாம்.
சரிங்க. சரி சரிங்க.
இதெல்லாம் பண்ணி முடிச்சு க்ளீன் பண்ணிவிட்டு காலையிலே மாட்டுக்கு தீவனம் வைக்கோல் அந்த மாதிரி கொடுத்துட்றோம்.
சரிங்க. வைக்கோல். சரி சரி சரிங்க.
ட்ரம்மில் கொஞ்சம் தண்ணி மத்தியானத்துக்கு வீடாக வந்து கொஞ்சம் தவிடு, கொஞ்சம் புண்ணாக்கு, பருத்தி கொட்டை, அப்புறம் நம்ம இந்த பாசி பைத்தாங்குருணை, உளுந்தங்குருணை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கட்டிடுவோம்.
சரிங்க. சரி சரிங்க. ஓ ஓ
இப்போ கொண்டாந்து கட்டும்போது இது வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுக்கும் சாப்பிட்ரும் கம்ப்ளீட்.
சாப்பிட்ரும். சரி சரி. இது வந்து ஒரு நேரமானது?
இது ஒரு நேரம் நம்ம பால் கறக்கிற அந்த மாதிரி எதுவும் இல்லாதனால நம்மளுக்கு அவ்வளவு தேவையில்லை, ஒரு நேரம் மட்டும்.
ஒரு எதுவும் இல்லை. ஆமாம் ஆமாம், தேவையில்லை. ஓ
மதியம் வந்து இந்த சூப்பர் நேப்பியர் கோ ஃபோர் கோ ஃபைவ் அது இப்போ பில்லு கொண்டாந்து போட்டுக்கிறாங்க, அதை அரைச்சி போட்டுருவாங்க, சாப் பண்ணி போட்டுருவோம்.
சரிங்க. போட்டுருவாங்க.
எல்லாமே சாப் கட்டர் வச்சுருக்குறோம், எல்லாமே சாப் பண்ணி சின்ன சின்ன பீஸாக.
சரி சரி.